ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்தது அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுல்லாஹ் செல்லம் சொன்னார்கள் குல்லு குல் ஆதம் ஆதமலகு இல்லஸ்ஸு யாம் அல்லாஹ் ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அவனுக்குரியது இல்லஸ்ஸு யாம் நோன்பை தவிர ஹுவலி ஏனென்றால் அது என்னுடையது வ அன அஜிசீபி நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன் புகாரியுடைய அறிவிப்பில் அஸ்ஸௌ முலி வ அன அஜிசீபி நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் ஏன் அஜிலி அவனுடைய ஆசைகளை இச்சைகளை அவனுடைய பானத்தை உணவை எனக்காக அவன் விடுகின்றான் அதனால் நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் நோன்பு ஒரு கேடயம் உங்களை இந்த உலகத்திலே மனோயிச்சையில் இருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு ஆசாபாசங்கள் இருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு சைத்தானுடைய தீண்டுதலில் இருந்து பாதுகாக்கும் ஏன் நாளை மறுமையிலே நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இந்த நோன்பு இருக்கும் நோன்புடைய மாதத்தை நீங்கள் அடைந்தால் நோன்புடைய நாட்களை நீங்கள் அடைந்தால் இதற்கு இரண்டு அருத்தங்களை மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் எருபுஸ் என்றால் முதல் அருத்தம் அஜிம அல்ஜிமா ஜிமா பெண்களோடு சேர சேரக்கூடிய பழக்கத்தை இந்த பகல் ரமதானுடைய பகல் பொழுதுகளிலே நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் இரண்டு அல் புஹ்ஷு கௌலி வல் ஃபஅல் செயல்களிலும் வார்த்தைகளிலும் மானக்கேடான அசிங்கமான செயல்களை பயன்படுத்துவது அதை நீங்கள் செய்யாதீர்கள் தூதர் அல்லாஹனுடைய உங்களை யாராவது திட்டினால் உங்களை யாராவது அடித்தால் நீங்கள் சொல்லுங்கள் நான் நோன்பாளியாக இருக்கிறேன் பியது

நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கிறது முகமது ரசுலுல்லாஹ் சொல்லுகிறார்கள் கேளுங்கள் சொல்லுல்லா வளைவு சொல்லுங்கள் இரண்டு சந்தோஷம் இருக்கிறது அதிலே ஒரு சந்தோஷம் இது ஆஃப் தார் அ காலையிலிருந்து பசியாக இருப்பவன் அவனுக்கு முன்னால் இஃப்தாருடைய உணவுகள் வைக்கப்படும் பொழுது அவனுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷம் இன்னொரு சந்தோஷம் நாளை மறுமையிலே தன்னுடைய அவன் அவன் சந்திக்கும் பொழுது தன்னுடைய பார்க்கும் பொழுது இந்த நோன்பின் மூலமாக அவன் அடையக்கூடிய சந்தோஷம் உலகத்திலே எதுவும் கிடைக்கலாம் ஏன் மறுமையில் கூட எதுவும் கிடைக்கலாம் ஏன் ஒட்டுமொத்த சொர்க்கமும் உங்களுடைய கரத்திலே ஒப்படைக்கப்படலாம் இதைவிட இதை இதைவிட கோடான கோடி மடங்கு ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்க கூடியது ஒரு மூமினுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது அவனுடைய இரண்டு கண்களால் நாளை மறுமையிலே யாருக்கு சுஜூது செய்தானோ யாரை அல்லாஹ் வாக்குவர் என்று அழைத்தானோ யாரை இல்லல்லா என்று பரிசுத்தப்படுத்தினானோ அந்த ரப்பை இரண்டு கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ரமதானுடைய மாதம் அவனுக்கு கொடுக்கும் சுஃபானுல்லாஹி ரப்பில